சரணம் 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 ஐயப்பா. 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 நித்தம் நித்தம் விரதம் இருந்து பக்தியுடனே பூஜை செய்து வணங்கி வாரோம் வேண்டி வாரோம் எங்க ஐயப்பா ஹரிஹரனியப்பா. உள்ளத்திலே நீ இருக்க எங்க குறை தீருதப்பா. வரணும் ஐயப்பா சரணம் ஐயப்பா. ஏழை பங்காள எல்லாம் முன்னால நடக்கணும் தன்னால, உங்களோட அருளால நிம்மதியே என்னாலும். ஹரிஹர ஐயப்பா சரணம் ஐயப்பா. மாலை அணிந்து கொண்டு மலை மேலே ஏறிக்கிட்டு உன் பெயரை சொல்லி வாரோம் ஐயப்பா எங்க ஐயப்பா. நித்தம் நித்தம் விரதம் இருந்து பக்தியுடனே பூஜை செய்து வணங்கி வாரோம் வேண்டி வாரோம் எங்க ஐயப்பா ஹரிஹரனியப்பா. உள்ளத்திலே நீ இருக்க எங்க குறை தீருதப்பா. வரணும் ஐயப்பா சரணம் ஐயப்பா.
எட்டு திக்கும் இருப்பவனே, உன்னை எண்ணி இருப்பவன் நான். இந்நாளும் என்னாலும் சரணம் சொல்லி வாரேன். இவ்வுலகம் இயங்குதப்பா உன்னால, எங்க ஐயப்பா சரணம் ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா. நித்தம் நித்தம் விரதம் இருந்து பக்தியுடனே பூஜை செய்து வணங்கி வாரோம், வேண்டி வாரோம். எங்க ஐயப்பா ஹரிஹரனியப்பா, உள்ளத்திலே நீ இருக்க எங்க குறை தீருதப்பா. வரணும் ஐயப்பா சரணம் ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா. நல்ல மனம் படைத்தவனே, எல்லோரையும் படைத்தவனே, எங்க மூச்சு காத்து சொல்லுதப்பா உன் பெயரை எப்பொழுதும். ஐயப்பா எங்க ஹரிஹர ஐயப்பா, எங்க தேக சுகம் தந்தருள்வாய் ஐயப்பா. சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா. நித்தம் நித்தம் விரதம் இருந்து பக்தியுடனே பூஜை செய்து வணங்கி வாரோம், வேண்டி வாரோம். எங்க ஐயப்பா ஹரிஹரனியப்பா, உள்ளத்திலே நீ இருக்க எங்க குறை தீருதப்பா. வரணும் ஐயப்பா சரணம் ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா. சரணம் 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 ஐயப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.